வணக்கம் நண்பர்களே. இன்றைய பரபரப்பான உலகில் நம் மனம் கவலைகளா நிறைஞ்சு விடுது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உதவ சில எளிய வழிமுறைகள் இங்கே உள்ளன. முதல்ல இயற்கையுடன் மீண்டும் இணையுங்க. பூங்காக்கள், காடுகள், ஏரிகள் போன்ற பசுமையான இடங்களில் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தையும் கவலையும் குறைக்கும். இரண்டாவதா, உங்களை நீங்களே நேசியுங்க. வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததா இருக்கலாம். ஆனா உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளாமல் ஒரு நெருங்கிய நண்பரை போல உங்களை மன்னிச்சு கவனிச்சு கொள்ளுங்க. மூன்றாவதாக, மற்றவர்களுக்கு உதவுங்க. அன்பான செயல்கள் மற்றவர்களை மகிழ்ச்சியடைய செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் மனநிலையையும் நோக்கத்தையும் மேம்படுத்தும். நான்காவதாக, நிகழ்காலத்தில் வாழுங்க. கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்க, எதிர்காலத்தை நம்புங்கள். ஆனா முக்கியமா நீங்க இருக்கும் இந்த நொடியை அனுபவியுங்க. இறுதியா உங்கள் உறவுகளை போஷுங்க. அன்புக்குரியவர்களுடன் வலுவான தொடர்புகள் நீடிச்ச மகிழ்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் முக்கியம். ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க, மன வலிமை என்பது ஒரே கட்டமைக்கப்படுவதில்லை. ஆனா இந்த சிறிய படிகளுடன் நீங்கள் சரியான பாதையில செல்கிறீங்க. நேர்மறையா இருங்க, உங்களை கவனிச்சுக் கொள்ளுங்க.